Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய பாரத தேச பற்றை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பாரத தேசம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, பாரதத்தில் இப்போ தமிழ் சரித்திரத்தில் பார்த்தா சேர சோழ பாண்டியர்கள்லாம் இருந்தாங்க. அப்புறம் மற்ற பல் பற்பல காலங் காலகட்டங்களிலே பல்வேறு பல்லவர்கள் இருந்தார்கள். அதன் பிறகு அங்கெல்லாம் பார்த்தா குப்தர்கள் இருந்தார்கள், அதுக்கு மௌரியர்கள் இருந்தார்கள். இப்படியெல்லாம் இருந்தார்களே ஒழிய இந்த இந்தியா ஒரே ஆட்சிக்கு கீழ் இருந்ததா அப்படின்னு கேட்பவர்கள், வெள்ளைக்காரன் வந்தால் அப்புறம் தான் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம் ஆட்சி கீழே. உங்கள் நாடே வெள்ளைக்காரன் உருவாக்குனது தான், என்ன பெரிய நாடு நாடுன்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்பவர்கள்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதிலே உண்மை இருக்கிறது. அரசியல் பூர்வமாக அனைத்து இதையும் ஒன்றாக சேர்த்த இது எப்போவாவது தான் நடந்தது, அப்பப்போ மாறிவிட்டது. ஆனால் அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, India is a civilisational state. இது வந்து ஒரே நாடு போல் இருக்கிறது, ஆனால் பண்பாட்டின் வாயிலாக இதனுடைய பண்பாடு. அங்கெல்லாம் வந்தவர்கள் சொன்னால் இந்துஸ்தானம் என்று சொன்னார்கள். அங்கேருந்து மேற்கில் இருந்து வந்தவர்கள் சொன்னார்கள். அப்படிதான் வந்து தான் இந்தியான்னு ஆச்சு. ஹிந்து தான் இந்து ஆச்சு, ஹெச்சை விட்டுட்டாங்க. ஆக இந்தியா அப்படிங்கிறது ஒரு சிவிலைசேஷனல் ஸ்டேட். இதனுடைய பண்பாடு, இதனுடைய நம்பிக்கைகள், இதனுடைய சமய சமயங்கள், இதனுடைய ஆன்மீக ஆன்மீக பாதைகள், சம்பிரதாயங்கள், இவையெல்லாம், இதனுடைய இலக்கியங்கள், இதனுடைய பற்பல மொழிகள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த பாரதம் என்று இருக்கிறது. ஆகவே இந்த பாரதத்தை மதிக்க வேண்டும் என்றால், புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதனுடைய வேதம், அதனுடைய வேதாந்தம், அதனுடைய புராணங்கள், இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் ஒரு விஷயம் என்னென்னா, மேற்கத்திய ஞானத்தை மட்டும், மேற்கத்திய மொழியை மட்டும் படித்தவர்கள், ஆங்கிலத்தை மட்டும் படித்தவர்கள், அதையும் மேற்போக்காக படித்தவர்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டால் எல்லாமே பொய். ஏன்னா அதனுடைய ஒரு மொழிங்கிறது இருக்கே, அது ஒரு பண்பாடு. இப்போ நாம் சாப்பிட்றோம், அது ஒரு பண்பாடு. நம்ம ஒரு ரசம் சாப்பிட்றோம், அப்புறம் சா சாம்பார் சாப்பிட்றோம், ரசம் சாப்பிட்றோம், மோர் சாப்பிட்றோம், அதுக்கு இப்படி தொட்டுக்கிறோம், இப்படி வச்சுக்கிறோம், இதுக்கே இதுவே ஒரு அமைப்பு என்பது போல் ஒரு மொழி கூட அப்படி ஒரு அமைப்பு தான். அப்படியெல்லாம் அமைப்பு இருக்கிற பொழுது இந்த நாட்டினுடைய நூல்கள், ஞானங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்தார்கள் பெரியவர்கள். ஏன்னா வேதம் வேதாந்தம் எல்லாம் மிக உயர்ந்த கருத்து.
அந்த உயர்ந்த கருத்தோ பலது சம்ஸ்கிருத மொழியில் இருக்கும். அறிஞர்கள் எல்லாம் படிப்பார்கள். இது ஒரு ஜாதியில் இருக்கிற அறிஞர்கள் தான் படித்தார்கள்னு நினைக்காதீர்கள். எத்தனையோ பேர். இப்போது நாராயண குரு அப்படின்னு இருந்தார். அவர் வந்து பிராமணர் அல்ல, அவர் ஈழவர். அவர் வேத வேதாந்தங்களை எல்லாம் சம்ஸ்கிருத மொழியிலே படித்தார். அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த ஞானங்களெல்லாம் சேர்ந்து தான் பாரதம். ஆனால் என்ன ஆச்சுன்னா, வெள்ளைக்காரன் ஆட்சியில் அவனுடைய படிப்பை படித்த பிறகு இதையெல்லாம் பொய், இதெல்லாம் புரட்டு என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். என்ன எளிமைப்படுத்துவதற்காக என்ன செய்தார்கள்? பற்பல புராணங்கள், பற்பல கதைகள் எல்லாம் வந்தது. இது செஞ்சது என்ன அப்படின்னு கேட்டால், இதனுடைய நல்ல விஷயங்களை பல பேர் பார்க்கல. என்னன்னா, ஒரு எழுத்து கூட கைநாட்டாக இருப்பார் ஒருவர். ஆனால் அந்த கைநாட்டாக இருக்கக்கூடிய மனிதருக்கு ஒழுக்கம் தெரியும், அவருக்கு சமயம் தெரியும், அவருக்கு கடவுள் தெரியும், அவர் விவசாயியாக இருந்தால் எப்போ மழை பெய்யும் எல்லாம் தெரியும். ஆனால் அவர் எழுத்துக்களை கூட்டி படிப்பதனாலோ ஒரு புத்தகத்தை படித்ததுனாலேயோ படிப்பு என்பது அல்ல. அவர்களுக்கு இந்த ஞானத்தை, கடவுள் எப்படி நம்ம வாழ்க்கையை நடத்துகிறார், யார் யாருக்கு எப்படி எப்படி நடக்கிறது, அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி சரியான முறையில் செலுத்த வேண்டும் என்பதெல்லாம் புராணங்கள் வாயிலாகவும் பற்பல இதிகாச கதைகள் வாயிலாகவும். இந்த கதைகள் ஒருத்தன் சில பேர் கேட்குறாங்க, இது சரித்திரமா அப்படின்னு கேட்குறாங்க. சரித்திரத்தை விட பெரிய ஒரு ஒரு பரிமாணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ராமர் இதெல்லாம். சரித்திரத்துக்கும் சரித்திரமாகவும் இருக்கலாம், ஆனால் சரித்திரத்திற்கு அப்பால் நம்முடைய உணர்வோடு கலந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிம்பங்கள் இவை. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விஷயத்தில் இவற்றையெல்லாம் வெறும் பொய் என்றும் கதை என்றும் ஒரு சிலர் மக்களை ஏமாற்றுவதற்காக செய்திருக்கிறார்கள் என்றும் தமிழ்நாட்டிலே பெரிய அளவிலே கூறப்பட்டு பிரச்சாரம் செய்யப்பட்டு வந்தது. அதுதான் உண்மை என்பது போல. அந்த காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நான் கூறுகிறேன், அப்பொழுது அறுபத்தி அஞ்சில் நடிகர் திலகம் sivaji அவர்கள் நடித்த திருவிளையாடல் வந்தது. இந்த திருவிளையாடல் அப்படிங்கிறது வந்து திருவிளையாடல் புராணம் என்கிற நூலை அடிப்படையாக கொண்டது. ஆனால் அந்த நூலை மட்டும் அடிப்படையாக கொள்ளவில்லை, அதை சிவலீலை என்கின்ற முறையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிலே மிகப்பெரிய நாடக கலைஞரான டி கே சண்முகம் அவர்கள் அவருடைய அந்த குழுவின் வாயிலாக அந்த சிவலீலை என்கின்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தமிழ்நாடு மட்டுமல்ல உலகமெங்கும் அவர் மிகப்பெரிய வெற்றியை கண்டார் நாடகத்துறையிலே. அந்த நாடகத்திலே அவர் கண்ட வெற்றியை படமாக எடுக்க வேண்டும் என்று எம் ஏ வேணு என்கின்ற தயாரிப்பாளர் அறுவ அறு ஐம்பதுகளினுடைய கடைசியிலே அறுபதிலே கூட முயற்சி செய்தார். sivaji ganesan அந்த படங்கள்லாம் என்கிட்ட இருக்குது, அவருக்கெல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டு ஒரு இதெல்லாம் எடுத்தார். ஆனால் அவரால் அதை எடுக்க முடியவில்லை. அந்த காலகட்டத்திலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே திருவிளையாடல் என்று எடுத்தார். யார்?
ஏ பி நாகராஜன் கதை வசனகர்த்தா இயக்குனர் தயாரிப்பாளராகவும் மாறிய ஏ பி நாகராஜன் அவர்கள். இந்த ஏ பி நாகராஜன் அவர்கள் அந்த நான் சொன்னேனே முன்னாடி நாடகம் திருவிளையாடல்னு நாடகம் சிவலீலைன்னு சொன்னேனே, அதில் கூட அவர் வேடமாக சின்ன பையனாக இருக்கும்போது நடிச்சிருக்கார். அப்படியெல்லாம் நடித்த ஒரு இதோட மிகப்பெரிய தமிழ்நாட்டில் பாய்ஸ் கம்பெனி எல்லாம் இருந்தது. அதை பற்றி சொன்னால் முப்பது ஐம்பது வாரம் சொல்லலாம். அந்த அளவுக்கு பாய்ஸ் கம்பெனியினுடைய பெருமை, அதிலிருந்து வந்த நாட அது அதிலிருந்து வந்த பற்பல நடிகர்கள், கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள், கவிஞர்கள் என்றெல்லாம் வந்த ஒரு அதை அதனுடைய பெருமைகளையெல்லாம் இணைத்து கொண்டு திருவிளையாடல்ங்கிற படத்தை எடுத்தார். அதில் வந்து சிவபெருமானாக நடிகர் திலகம் அவர்கள் நடித்து காட்டி, அது என்ன தத்ரூபமாக இதுக்கு மேல் யாரும் நடிக்க முடியாது, சிவபெருமான்னா இப்படி தான் என்பது போல அவர் வந்து அதை நடித்து காட்டி நமக்கு வந்து ஒரு உன்னதமான ஒரு நிலையை கொடுத்தார். அது மட்டும் அல்ல, ஒருவன் தன்னுடைய அகந்தையின் காரணமாக ஹேமநாத பாகவதர் என்ற பா பாணபத்திரர் அப்படின்னு வரும். அது ஒரு வேறு விதமாக வரும். திருவிளையாடல் புராணத்தில் வர்றதை இவங்க மாற்றி அந்த ப இதில் சினிமாவில் கொடுத்தாங்க. அதில் கொடுக்கும் பொழுது அவர் ஒரு ஒரு பாட்டு பார்த்தா அந்த படத்தில் கேபி சுந்தராம்பாள் அவரும் சின்ன வயதிலேயே பாடத் தொடங்கி விட்டவர், நாடகங்களில் நடித்தவர், அவர் இருக்கிறார். அதே மாதிரி டிஆர் மகாலிங்கம் எட்டு வயசுலேயே நடிக்க தொடங்கி சின்ன பையனாகவே பால்ய நடிகனாக வந்து பாய்ஸ் கம்பெனியில் இருந்தவர், அவர் இருக்கிறார். இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை என்று அவர் பாடுகிறார். பாலமுரளி கிருஷ்ணா மிக உன்னதமான க கர்நாடக இசை கலைஞர்களில் மிகுந்த அந்த குரல் வளத்தோடு ஞான வளமும் சேர்ந்து ஒரு நாள் போதுமா என்று பாடியிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் அப்படி பாடி இருக்கக்கூடியவங்களை எப்படி ஒரே பாட்டின் பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே பாட்டும் நானேன்னு இந்த பாட்டை கொடுக்கும் பொழுது என்னென்னா பாட்டாக வந்துக்கிட்டு இருக்கும், எல்லாமே உன்னதமான பாட்டு இருக்கும். அந்த உன்னதமான பாட்டெல்லாம் சிவபெருமானே சாதாரணமாக ஒரு வேலைக்காரனாக வந்து விறகெல்லாம் விற்கிறவனாக கட்டையெல்லாம் விற்றுன்னு மரக்கட்டையெல்லாம் விற்றுன்னு இருக்காங்கிற மாதிரி அப்படி வந்து அவன் பாடுகிற ஒரு பாட்டிலே எல்லாம் அப்படியே ஸ்தம்பித்து விடுகிறது என்று காட்டி ஆணவமெல்லாம் அழிகிறது, இறைவனுடைய நாதந்தான் நாதன், அந்த ஓம்கார நாதம்தான் நாதம் என்பது போல் காட்டுகிற ஒரு பாட்டாக நடிகர் திலகம் அவர்கள் அப்படியே கொரட்டா விடுற மாதிரி ஆரம்பித்து பாடுகிற பாட்டு எல்லாவற்றையும் வென்று ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அந்த நிறைவு கொடுக்கிறதுங்கிற ஒரு பாடல். அது நடிகர் திலகம் அவர்கள் நடித்து காட்டி அதில் பற்பல எல்லா வாத்தியங்களும் வாசிக்கிறவர் அவரே அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய அதில் வந்து ட்ரிக் ஷாட்லாம் வச்சு எடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் என்ன ஆச்சு, அந்த சங்கீதமெல்லாம் அதில் மேன்மையான சங்கீதமாக இருந்தது. அதற்கெல்லாம் முடிமணியாக வைத்தது எது அப்படின்னா இறை பக்தியோடு இருக்கின்ற அந்த சங்கீதம். இறைவனே வந்து பாடுகிற அந்த பாட்டு என்பதை போல் அமைத்து அது தமிழ்நாட்டில் வெற்றியும் கண்டார்கள். இதெல்லாம் அமைச்சிடலாம், அமைச்சிட்டு ஏதோ போயிடலாம். ஆனால் எல்லாரும் ஏற்றி இன்றைக்கி எவ்வளவு வருஷம் ஆச்சு, அறுபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆக போகுது. அந்த அறுபது வருஷம் ஆன அப்புறமும் அது அப்படியே ஒரு இலக்கியம் போல் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அவர் முன்னிறுத்தி அந்த எந்த இதெல்லாம் கேலி செய்தார்களோ அந்த கேலி செய்ததை ஒவ்வொரு விழாவிலும் சரி, ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, திருவிழாவாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அதை பார்த்து கேட்டு அனுபவித்து சந்தோஷப்பட்டு இருக்கக்கூடிய நிரந்தர இலக்கியம் போல் ஆகிவிட்ட ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி அவர் என்ன பண்ணார், அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அதில் சில நாயன்மார்கள் அதில் என்ன பண்ணார், அப்பர் பெருமான் வயதான கோலத்தில் இருந்த அப்பர் பெருமானுக்கு இங்கே ஒன்று நான் ஒன்று சொன்னேன் முன்னாடி ஒரு நாளில், எப்படி அவர் தனக்குள்ளே போய் தான் எல்லாத்தையும் பார்த்து அவர் எல்லாத்தையும் முன்னெடுக்கணும் அப்படின்னா, சில பாத்திரங்களை செய்யும் பொழுது சில முன் உதாரணங்களை வைத்துக் கொள்வார்கள். ஆகவே அப்பர் பெருமானுடைய வயது முதிர்ந்த கோலத்தில் இருந்த நடிப்புக்காக அவர் காஞ்சி பெரியவரை, அப்பர் பெருமான் யார், காஞ்சி பெர், அதை முன் எடுத்து அவரை போல் அவர் அந்த இடத்துல காட்டி அவர் சரியாக கவனித்து அதை முன்னிறுத்தினார். எப்படி அன்னைக்கு இருந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்த காலம் எப்பவோ, இன்றைக்கு இருக்கிற காலம் இது. இன்றைக்கு இருக்கிற சினிமா என்கின்ற சாதனத்தின் வாயிலாக மக்களை நாம் சென்று அடைகிறோம். அந்த மக்களுக்கு அந்த பாத்திரத்தினுடைய உன்னத தன்மையை காட்ட வேண்டும். அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மகோன்னத தலைவர், அவர் அவரை பற்றி சில பேர் இப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க, எது சொன்னாலும் அவர் யாரையும் கோபமுற்று ஏதாவது சொன்னார் என்கின்ற கருத்தே இது நாள் வரை இல்லை. அவர் அவர் வாழ்ந்த காலமோ ஐம்பதுகள் அறுபதுகள் எழுபதுகள் எண்பதுகள்லாம் கொந்தளித்து இந்து தர்மத்தை வந்து பலவிதமான கண்டனம் செய்தவர்கள் பரவலாக இருந்த பெரிய பதவிகளில் இருந்த காலம். அப்படிப்பட்ட காலத்தில் கூட அவர் யாரையும் கடிந்து ஒரு வார்த்தை சொன்னதில்லை என்கின்ற அளவிலே எல்லோரும் இன்றைக்கும் ஏற்கக்கூடிய ஒரு பெருமை. அவரோட அவருடைய சிந்தனைகளில் மாறுபட்டிருக்கலாம், ஆனால் அவருடைய தன்மை, அவருடைய தவம், அதில் யாரும் மாறுபட்ட ஒரு எண்ணமே இல்லாதவர்கள் போல் இருந்தவர்களை அவர் வந்து அப்பராக அதை நடித்தார். அதே போல் திரு திருக்குறிப்பு தொண்டர்னு ஒரு வேடம். அவர் என்னன்னா எல்லாருக்கும் அவர் வந்து துணியை துவைக்கிறவர், துணியை துவைச்சி ஒரு ஒரு வண்ணார் ஆக இருக்கக்கூடியவர். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஒரு பாட்டில் சொல்லும்பொழுது அவர் சொல்கிறார், உவர் மண்ணே நம் பிறப்பு பூவுலக வாழ்க்கையெனும் பொல்லாத கல்லினிலே உயிரே அழுக்கு துணி, உவர் மண்ணே நம் பிறப்பு பூவுலக வாழ்க்கையெனும் பொல்லாத கல்லினிலே மோதி அடிக்கையிலே முற்றும் கசக்கையிலே ஆதி சிவனென்னும் ஆற்றில் வரும் வெள்ளத்திலே அழுக்கெல்லாம் ஓடுதடா வெள்ளையப்பா, அவன் அருள் என்னும் வெளியினிலே வெள்ளையப்பா, இந்த உயிரெல்லாம் வாழுதடா வெள்ளையப்பா என்று இந்த சாதாரணமாக துணியை துவைக்கிற ஒரு விஷயத்திலேயே இந்த வாழ்க்கையினுடைய தத்துவம், அவனுடைய அருள், இறைவனுடைய அருள் வெளி என்கின்ற இடத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை நாம் சாப்பிட்றோம், வா வாயில் சுவைக்கிறதுன்னு கேட்டால் அது பகவானுடைய அருளால் நாம் சுவைக்கிறோம். வாழ்க்கையில் நாம் பெறுவதெல்லாம் அவன் வாயிலாகத்தான் என்று நாயன்மார்களெல்லாம் என்று சொன்ன அந்த அற்புதமான கருத்துக்களை எல்லாம் ஒரு நெகிழ்ச்சியை தரக்கூடிய பாத்திரத்தின் வாயிலாக நமக்கு காட்டி நம்ம எங்கோ ஒரு எத்தனையோ இதெல்லாம் கலா காலட்சேபங்கள்லாம் கேட்கலாம். அது ஒரு பார்த்து அவரை பார்க்கறதுனால நமக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய அளவிலே நம்முடைய பண்பாடோடு பண்பாட்டோடு நம்மை இணைத்தார் நடிகர் திலகம் அவர்கள்.